Hi everyone, welcome to my channel மலரின் பயணம். இன்றைக்கி மலரின் பயணத்தில் ஒரு ட்ராவல் பிளாக் தாங்க. ஸோ ரீசெண்டாக என்னோடய ஷார்ட்ஸ் பார்த்தவங்களுக்குலாம் தெரியும், நான் லாஸ்ட் வீக்கில் வந்து ஒரு ஒன் டே ட்ரிப்பாக குற்றாலம் தாங்க போயிட்டு வந்திருந்தேன். ஸோ குற்றாலம்னா குற்றாலம் மட்டும் இல்லைங்க, பக்கத்துலேயே வந்து கேரளா பார்டர்லேயும் ஒரு சூப்பரான 2 ஃபால்ஸ் போயிட்டு வந்திருந்தேங்க. ஸோ இது வந்து பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு 2 வீடியோவாக போடுறேங்க. ஏன்னா நான் இது வரைக்கும் குற்றாலம் போனேன்னா அப்படியே ரிட்டன் ஆயிடுவேன். பட் இந்த தடவை வந்து அங்கே ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தோம், ஒரு ரிசார்ட் மாதிரி. ஸோ அது சூப்பராக இருந்ததுங்க. ஸோ அந்த ரிசார்ட்டை பற்றியும் உங்களுக்கு சொல்கிறேன் நான். மறக்காமல் நீங்கள் வீடியோ லாஸ்ட் வரையும் பார்த்துட்டே வாங்குங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் the உங்களுக்கு என்னோடய வீடியோ பார்க்குற ரெகுலர் வியூவர்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும், என்னோடய ஹோம் டவுன் வந்து சிவகாசி. ஸோ நான் சென்னையிலேருந்து சிவகாசிக்கு ஒரு ஃபங்க்ஷன், அப்புறம் ஒரு சில பேங்க் ஒர்க்குக்காக பசங்களுக்கும் லீவ் போட்டு ஃப்ரைடேவே போயிருந்தேங்க. ஸோ அந்த ஃப்ரைடே ஈவினிங் தான் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 8:30க்கு மேலே ஆயிடுச்சுங்க நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு. ஸோ சிவகாசியிலேருந்து குற்றாலம் போகிறதுக்கு எங்களுக்கு வந்து சாலிடாக என்னோடய வீட்டிலேருந்து ஒரு 120 கிலோமீட்டர்ஸ் வருங்க. மே மந்த்து போயிருந்தோம். பட் அந்நேரம் வந்து ரொம்ப தண்ணிலாம் விழலைங்க. அருவியில் வந்து ஃபைவ் ஃபால்ஸில் மெயின் ஃபால்ஸ்லலாம் வந்து போய் குளிக்க முடியல அப்போ. ஸோ அந்நேரம் கொஞ்சோண்டி புளி அருவியில் தண்ணி விழுந்ததுன்னு கொஞ்சமாக விழுந்ததுன்னு போய் குழந்தைங்களோட குளிச்சுட்டு வந்தோம் அப்போ. ஸோ இந்த தடவை வந்து main falls ஃபைவ் ஃபால்ஸில் எல்லாத்துலேயுமே தண்ணி விழுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் ஃப்ரைடே நைட்டே ஏன் கிளம்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, மிட் நைட்டில் போய் குளிக்கிறப்ப அங்கே வந்து கூட்டம் இல்லாமல் இருக்குங்க. ஸோ நம்ம ஃப்ரீயாக குளிச்சுட்டு வரலாம், ரொம்ப நேரம் நின்று குளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் மிட் நைட்டு, அதாவது நைட்டு எப்படியும் ஒரு 11 o'clockல போய் ரீச் ஆயிடுவோம். அதுக்கப்புறமா அங்கே five falls main falls வந்து 24 ஹவர்ஸ் ஓப்பன் தாங்க உங்களுக்கு. ஸோ நாங்கள் வீட்டிலேருந்து ஒரு 8:30க்கு கிளம்பி போயிருந்தோங்க. பட் நாங்கள் போய் ரீச் ஆகுவோம் ஒரு 10:30க்குலாம் ரீச் ஆயிடுவோம் அப்படின்னு நினச்சோம். பட் சங்கரன் கோவிலில் அன்னைக்கு தான் வந்து அந்த கோயில் கும்பாபிஷேகம் நடந்திருந்தாங்க. ஸோ செம கூட்டம். ஸோ கோபுர தரிசனம் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் அங்கே அந்த கூட்டத்துக்குள்ளே சிக்காமல் வெளியே வந்துட்டோம். ஆனால் ஒரு மோர் தென் ஒரு half an hour to 45 minutes ஆயிடுச்சு அங்கேருந்து வெளியேறி வர்றதுக்கு. ஸோ கோபுரம் ரொம்ப அழகாக அலங்கரிச்சிருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் போகிறப்ப போகலாம், இப்போ வந்து போக முடியாது அப்படின்ட்டாங்க. அங்கேயும் பார்க்கிங் பண்ணுறதுக்கும் கார் பார்க்கிங் பண்ணுறதுக்கும் இடம் இல்லைங்க. ஸோ அரௌண்ட் ஒரு 10:45 போல் நாங்கள் குற்றாலத்துக்குள்ளே ரீச் ஆகிட்டோம். ஸோ மெயின் ஃபால்ஸுக்கும் ஃபைவ் ஃபால்ஸுக்கும் இடையில தான் இந்த Sivavel Residency அப்படிங்கிற இந்த ரெசிடென்சி இருக்குங்க. ஸோ இது வந்து என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு அவங்களோட ரெசிடென்சி தாங்க இது. ஒரு 2 இயர்ஸ் பேக்கே சென்னையிலேருந்து கேங்காக இங்கே அப்பார்ட்மெண்ட்லேருந்து ஒரு 40 பேர் சேர்ந்து போயிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அப்போலேருந்தே அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார், நாங்கள் சொல்லி தான் அவங்க போயிருந்தாங்க இங்கே. அவங்களும் வந்து சொன்னாங்க இங்கே நல்லா இருந்தது ரூமு அப்படின்னாங்க. அவங்களும் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க, நீங்கள் ஒரு தடவையாவது குற்றாலம் வர்றப்ப ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்துட்டு போங்க இருந்துட்டு போங்கன்னு சொல்லி கேட்டுட்டே இருப்பாங்க. ஸோ இந்த தடவை அதனால் நாங்கள் வந்து ஒரு ஒன் டே மட்டும் இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அப்புறமா மறுநாள் காலையில் இங்கே கேரளா பார்டரில் 2 ஃபால்ஸ் இருக்குதுன்னு சொன்னாங்கங்க. அதை பார்ப்போன்னு சொல்லி தான் இங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ நைட் இது வந்து ஒரு 11 o'clock போலங்க. ஸோ பின்னாடி வந்து பால்கனி அந்த சிட் அவுட் ஏரியா பக்கம் இருட்டாக இருந்தது. ஸோ இதை மார்னிங் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நல்லா ரூம் வந்து ஸ்பேசியஸாக ஒரு 4 பேர் தாராளமாக படுக்கலாங்க. சிங்கிள் காட் ஒன்று, ஒரு டபுள் காட் ஒன்று போட்டிருந்தாங்க. ட்ரெஸ்ஸிங் ரூம் தனியாக, அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூம் வந்து நல்லா நீட்டாக தான் மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக வாரீங்க, ஒரு 10 பேர் சேர்ந்து வாரீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புலேயே அவங்க ரூம் வந்து மேலே மாடியில் இருக்க ரூம்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு போட்டு சொல்லியிருந்தாங்க. நான் ஸ்டே பண்ண ரூம் இது தாங்க, நல்லா இருந்தது. ஸோ டேரிஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2500 அந்த ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ நான் இவங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ நைட் 11:35 தாங்க. இங்கேருந்து ஜஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவல் தான் நாங்கள் ஃபைவ் ஃபால்ஸில் நுழைஞ்சிட்டோம். ஸோ என்ட்ரன்ஸ் ஃபீஸாக அந்நேரம் கூட ஒரு 70 ருபீஸ் வந்து வாங்க தான் செஞ்சாங்க. அந்த பார்க்கிங்க்கு வந்து ஆள் அந்நேரமும் இருந்தாங்கங்க. ஸோ வந்து பார்த்தா நம்ம ஒரு 2-3 வேன் நிற்கும், இல்லை ஒரு கார் நிற்கும் அப்படின்னு நினச்சிட்டு வந்து பார்த்தா பார்க்கிங் ஃபுல்லாகிற அளவுக்கு ஆள் இருக்க தாங்க செஞ்சது. அங்கே போய் குளிக்கிற இடத்துல பார்த்தா இன்னமும் கூட்டம். நைட்டு ஒரு 12 மணிக்கு இவ்வளோ கூட்டமாக அப்படிங்கிற லெவலில் இருந்ததுங்க உங்களுக்கு. ஏன்னா நெக்ஸ்ட்டு வந்து சாட்டர்டே சண்டே லீவு, அப்புறம் கிருஷ்ண ஜெயந்திக்கு மண்டே லீவு அப்படிங்கிறனால நிறையா பேர் வந்து அந்த லீவை கனெக்ட் பண்ணி நிறையா பேர் வருவாங்க அப்படிங்கிறனால தான் நான் ஃப்ரைடே நைட்டே கிளம்பி வந்தேன் இங்கே. ஸோ ஃபைவ் ஃபால்ஸில் தண்ணி ஆனால் சுமாராக தாங்க விழுந்தது, ரொம்ப இதெல்லாம் விழலை, ஓரளவுக்கு குளிக்கிற அளவுக்கு விழுந்தது. ஆனாலும் அடித்து பிடிச்சி ஒரு ஹாஃப் அன் ஹவர் தண்ணியில் குளிச்சுட்டு வந்தோங்க. வந்து இங்கே இந்த காடை முட்டை வந்து இந்த தடவை ட்ரை பண்ணியிருந்தோம், ரொம்ப நல்லா இருந்தது. எப்போயுமே வந்ததும் ஒரு மிளகா பஜ்ஜி இல்லை ஒரு போண்டா ஏதாவது வந்து ஒரு டீ குடிச்சிட்டு ஒரு குளிச்சுட்டு வந்ததுமே எப்போயுமே ட்ரை பண்ணுவோம். பட் இந்த தடவை இந்த காடை முட்டை ட்ரை பண்ணியிருந்தோம், நல்லா இருந்தது. ஸோ இங்கேருந்து ரூம் போயிடலாம் அப்படின்னு என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. இல்லை இல்லை, இங்கேயே இந்த லெவலில் இருக்குது, காலையில் போயெல்லாம் மெயின் ஃபால்ஸில் குளிக்க முடியாது, அப்படியே main falls விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். main falls போய் பார்த்தோன்னு நினச்சிக்கோங்க, இன்னும் ஜே ஜேன்னு இருந்தது. கடையெல்லாம் திறந்து வச்சு துணிக்கடை எல்லா கடையும் இருந்ததுங்க. ஸோ இங்கே மெயின் ஃபால்ஸ்க்கு முன்னாடி I love courtallamனு போட்டிருந்தாங்க. அந்த இடம் ரொம்ப அழகாக இருந்தது. மெயின் ஃபால்ஸில் ஃபைவ் ஃபால்ஸை விட சுமாராக தண்ணி விழுந்ததுங்க. அதுவும் லேடிஸ் சைடு வந்து சும்மா ட்ரெஸ்ஸில் ஆகிற மாதிரி தான் தண்ணி விழுந்தது. சரி இருந்தும் அதுலேயும் ஒரு குளியலை போட்டு அப்புறம் இந்த பாதாம் ட்ரிங்க்கு, இது courtallam வந்தால் கண்டிப்பாக இதை குடிக்காமல் போனதே கிடையாதுங்க. One of the favourite and நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ண வேண்டிய ட்ரிங்க்கும் வந்து குற்றாலத்தில் இதுன்னு சொல்லுவேங்க. இது வந்து இங்கேக்கெலாம் உள்ளதை விட main falls வந்து என்ட்ரன்ஸில் ஒன்று வச்சுருப்பாங்க, அங்கே தான் ஸ்பெஷலாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த துணி கடைக்குள்ளே நுழைஞ்சி என் பையன் ஒரு ட்ரெஸ்ஸு, என் பொண்ணு ஒரு ட்ரெஸ்ஸுன்னு சொல்லி இங்கே ஒரு 1000 ரூபாய்க்கு வேட்டு வச்சுட்டாங்க. ஸோ இது மார்னிங் தாங்க. மார்னிங் ஒரு 6:40 அந்த மாதிரி தான் எந்திரிச்சோம். ஏன்னா நைட்டு படுக்கிறப்ப 1:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ மார்னிங் எந்திரிச்சு வந்து இந்த சிட் அவுட் ஏரியா பார்க்குறப்ப பின்னாடி நிறையா செடியெலாம் வச்சுருந்தாங்கங்க. சூப்பராக இருந்தது. நல்லா நீட்டாகவும் மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க அவங்களுக்கு. நல்லா சூப்பராக இருந்தது. கிளி அந்த மாதிரி நிறைய பறவைகள் வந்து சத்தம் கொடுத்துச்சுங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு இயற்கையான சூழலில் நீங்கள் ஒரு 2-3 நாள் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், குளித்தோம் சாப்பிட்டோம் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிடென்சி வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க உங்களுக்கு. இதுலேயும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ரூம் போட்டோம் அப்படின்னா அங்கேருந்து பார்க்குற வியூவும் வந்து ரொம்ப அழகாக இருந்தது இங்கே உங்களுக்கு. ஸோ நிறைய செடி வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ரோஸ்லாம் வந்து நான் எவ்வளோ வச்சாலும் எங்கள் வீட்டில் சென்னையிலலாம் வராதுங்க. இங்கே அந்த ரோஸ் செடிலாம் பார்க்குறப்ப நல்லா இருந்தது. ஒரு 7:15 அவ்வளோதான் ஆச்சு. பயணிக்காரர் வந்துட்டார். வந்து பயணி பயணின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என் பொண்ணு வந்து பயணிக்கு அடிக்ட்டு, ரொம்ப அடிக்ட்டு. அதாவது என்ன சொல்ல, தூக்கத்தில் வந்து பயணி அப்படின்னு சொல்லிட்டோம்னா டபால்னு எழுந்திரிச்சிருவா அந்த அளவுக்கு. ஸோ பயணி வந்துருச்சு அப்படின்னதும் நொங்கு பயணி வாங்கி குடித்தோங்க. இது வந்து இப்போ ஆக்சுவலாக ஜூன் மந்த்து கிடைக்கும். ஜூலையில் ஒரு ரேராக கிடைக்கும். இப்போ ஆகஸ்ட் போய் செப்டம்பர் வரப்போது பயணி கிடச்சது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இதுதான் ரிசப்ஷன் ஏரியாங்க. காலையில் நாங்கள் ஒரு 8:15 அந்த ரேஞ்சுக்கே எல்லோரும் கிளம்பிட்டோம். ஏன்னா நைட்டு குளிச்சுட்டு வந்தனால ரூமில் வந்து குளிக்கலாம் இல்லை. ஜஸ்ட்டு ப்ரெஷ் பண்ணிவிட்டு காலை கடன்லாம் முடிச்சுட்டு அப்படியே பேக் பண்ணி கிளம்பிட்டோம். ஏன்னா இதுக்கப்புறம் நாங்கள் கேரளாக்குள்ளே போயிட்டு, ஏன்னா இங்கே ரூம் செக் அவுட் டைம் வந்து 11, 12க்கு முன்னாடி நம்ம செக் அவுட் பண்ணிடணும். ஸோ நான் கேரளாக்குள்ளே பார்டருக்குள்ளே போகிறனால திரும்ப எப்படி வர முடியுங்கிறனால அப்படியே ரூமை செக் அவுட் பண்ணிக்கிட்டோங்க நாங்கள். ஸோ நாங்கள் திடீர்னு பிளான் பண்ணி போனனால அவங்க சொன்னாங்க, ஒரு 12 o'clock மேலே மதுரையிலேருந்து மொத்தமாக எல்லா ரூம்ஸையும் ஒரே ஃபேமிலியே வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்தீங்கனாலும் எனக்கு ஒரு 11 o'clock போல் செக் அவுட் பண்ணி கொடுத்துருங்கன்னு ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் காலையில் 8:30க்கெலாம் நாங்கள் செக் அவுட் பண்ணி கொடுத்துட்டோங்க. வெளியே வந்தக்கப்புறம் மார்னிங் பார்க்குறப்ப இந்த இடம் இன்னும் ரொம்ப அருமையாக இருந்தது உங்களுக்கு, அந்த மலையோடு சேர்த்து. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர்லலாம் ரூம் போட்டிருந்தோம்னா நல்லா ஜில்லு ஜில்லுன்னு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஸோ இந்த ரெசிடென்சி வந்து மோஸ்ட்லி வந்து ஃபேமிலியாக வர்றவங்களுக்கு கண்டிப்பாக சூட் ஆகுங்க. பட்ஜெட் வைஸாகவும் ஓகேவாக தான் இருந்தது. நீட்டாக சூப்பராக இருந்ததுங்க. நாங்கள் இங்கேருந்து வந்து பழைய குற்றாலம் தான் போயிருந்தோம். பழைய குற்றாலத்தில் வந்து முன்னாடியே வந்து நிப்பாட்டிட்டாங்கங்க கார் பார்க்கிங்கு. அதனால் நாங்கள் அங்கேருந்து உள்ளே வர்றதுக்கு பஸ் அல்லது ஆட்டோவில் தான் வரணும் அப்படின்னாங்க. ஸோ நான் வந்து நின்னப்போ பஸ்லாம் வரலங்க. அதனால் நான் ஆட்டோவில் ஏறி இங்கே உள்ளே வந்து நின்னேன். அங்கே ஒரு பஸ் நின்றுட்டு இருந்தது. ஸோ ஆட்டோ வந்து பர் பர்சனுக்கு 20 ருபீஸ் கேட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து தனி ஆட்டோவை பிடிச்சனால 100 ருபீஸுங்க. வந்து பார்த்தா பழைய குற்றாலம் இன்னும் தண்ணி ரொம்ப கம்மிங்க. அதுவும் லேடிஸ் சைடு வந்து தண்ணியே விழலை அப்படின்னு சொல்லலாம். அந்த லெவலில் இருந்தது எனக்கு. five falls மெயின் ஃபால்ஸ்லாம் நல்ல வேளை நைட்டே குளிச்சிட்டோம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா இங்கே வந்தால் இந்த கொஞ்சோண்டி விழுற தண்ணிக்கே அவ்வளோ கூட்டம் இருந்ததுங்க. ஸோ ஒரு இங்கே எல்லாருமே வந்து ஒரு 15 மினிட்ஸ் தான் குளிச்சிருப்போம். குளிச்சுட்டு திரும்ப வந்து பஸ் இருந்தது, பஸ்ஸில் ஏறிட்டோம். ஏறினா மகளிருக்கு இலவசம் அப்படின்னாங்க. ஸோ நானும் என் பொண்ணுக்கும் டிக்கெட்லாம் வந்து ஃப்ரீ டிக்கெட்டு. ஸோ அதில் வந்து கீழே ஒரு ஜஸ்ட்டு ஒரு 4-5 மினிட்ஸில் வந்துடுங்க உங்களுக்கு. ஸோ கீழே அந்த கார் பார்க்கிங் ஏரியாவில் வந்து இறங்கிட்டோம். குற்றாலம் வந்துட்டாலே வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு அந்த மாதிரி ஐட்டங்கள் இல்லாமல் இங்கே வந்து பனை மரத்தில் செஞ்ச நிறையா திங்ஸ் வந்து நம்ம சாப்பிட கிடைக்குங்க.
இந்த பனம் பழம்லாம் சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறது தெரியாது எனக்கு, நீங்கள் நிறையா பேர். ஆனால் நான் வந்து எப்போயுமே குற்றாலம் வந்தால் அதுவும் இந்த சீசனில் பனம்பழம் வாங்கி சாப்பிடாம இருக்க மாட்டோங்க. இது 90s 80s கிட்ஸோட பபிள் கம்னே சொல்லலாம். நல்லா பபிள் கம் மாதிரி நல்லா சூ பண்ணிவிட்டு கடைசியில் ஒன்றுமே இல்லாத சக்கையை கீழே போடுற வரைக்கும் ரொம்ப நேரம் நல்லா சூ பண்ணிக்கிட்டே இருப்பேங்க இந்த பனம்பழத்தை. அதே மாதிரி இங்கே வந்து பனங்கிழங்கு வந்து இந்த சீசன்லேயும் கிடச்சிது இங்கே எனக்கு. நொங்கு, பனங்கிழங்கு, ஸோ இதெல்லாம் வந்து எல்லாமே கட்டு 50 ருபீஸ். இந்த நமக்கு நொங்கு கொண்டு வர்றாங்க பார்த்திங்களா, இது 50 ருபீஸ், அது 50 ருபீஸ்னு ஒரு 50 ரூபா தாளாக எடுக்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ இங்கே மோஸ்ட்லி வந்து ஜிபே வந்து ஒர்க் ஆகாதுங்க. இந்த மாதிரி பசங்க, இந்த மாதிரி பாட்டி இப்படி தான் விற்பாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம காசாக கையில் வச்சுருந்தா தான் நம்மளால் இதெல்லாம் வாங்க முடியும். மார்னிங் வந்து நொங்கு பயணி குடித்தோம் பார்த்திங்களா, அவருக்கு வந்து நான் ஒரு 200 ருபீஸ் ஜிபே பண்ணிட்டேங்க. பண்ணிட்டா போகவே இல்லை. என்னோடய சைடும் வந்து இன்னும் ப்ராசஸிங் தான் வந்தது. சரின்னு அவர் கையில் வந்து 200 ருபீஸ் கேஷாக கொடுத்துட்டேன். மறுநாள் பார்த்தா ஊருக்கு வந்த வர வழியில் தான் பார்த்தா அவருக்கு வந்து டிடெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு வந்துருந்துச்சு. ஸோ QR code scan பண்ணி தாங்க நான் காசு போட்டிருந்தேன். அதனால் எனக்கு திரும்ப ரிட்டன் எப்படி கேட்குறது அப்படின்னு தெரியல. அப்புறம் கூகுள் பேலே வந்து நான் அந்த மெசேஜ்லேயே வந்து டைப் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி உங்களுக்கு நான் 210 ருபீஸ் வந்து காசாக கொடுத்துட்டேன், ஆனால் ஜிபே வந்து இன்றைக்கி அமௌண்ட் டிடெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். நான் வந்து கூகுள் பேலேயும் ஹெல்ப் ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன். ஆனால் அவங்க பேங்க்கில், உங்கள் பேங்க்லேருந்து அங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு, அதனால் ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டாங்க. என்னடா ஒரு 200 ரூபா வந்து போனது போனது தான் போல் அப்படின்னு நினச்சிருந்தேன். பட் மறுநாள் காலையில் அந்த பர்சன் வந்து ஆமாங்க எனக்கு வந்துருச்சு, வந்திருந்தது அப்படின்னு சொல்லி அவரே ரீபே பண்ணிட்டார் எனக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்ட் 2 வீடியோவாக நான் கேரளா பார்டரில் என்ன 2 அருவிக்கு போயிருந்தேன். ஸோ அதுக்கு போகிற ரூட் மேப்பு, அதுக்குரிய பிளேசஸ்க்குரிய எல்லாமே வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேங்க. ஸோ சூப்பரான பிளேசஸ் அது ரெண்டும். கண்டிப்பாக என் வீடியோவை வந்து பார்க்குறவங்க யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாமே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறையா ட்ராவல் வீடியோஸ் இருக்கும், சேவிங் வீடியோஸ் இருக்கும், அதே மாதிரி ஷாப்பிங் வீடியோஸ் நிறையா போடுவேன் நான். ஸோ ரெகுலராக என் வீடியோ வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கங்க.